ஒரு மதவாதங்கள் இல்லாமல் ஓரளவு ஒற்றுமையாக செயல்படுறாங்க. அதனால் அவங்களுடைய இதை நாங்கள்.
நடிகர் கட்சி தொடங்குறதுனால பின் சொல்லக்கூடிய சமுதாயம் இது கிடையாது.
அவர் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் தனியாக தான் நிற்பார், தனியாக தான் பேசுவார், தனியாக தான் செய்வார்.
அங்கே மீட்டிங் போட்டேன், இங்கிட்ட மீட்டிங் போட்டேன்ட்டு கூட்டத்தை காட்டி பண்ணுறது எல்லாமே செய்வாங்க.
வணக்கம், உங்கள் பேர் என்னன்னு சொல்லலாமா?
சையத் அமீர்ஜான்.
சட்டமன்ற தேர்தல் 2026இல் உங்களோட ஆதரவு யாருக்கா இருக்க போகுது?
திமுக கழகத்துக்கு என்னுடைய முழு ஆதரவு உண்டு.
என் பேர் அப்துல் ஜலீல், திமுகவுக்கு தான்.
நூர் முகமது. நாங்கள் ஸ்டாலினுக்கு ஆதரவு கொடுக்கலான்ற.
ஷாகுல் ஹமீது என் பேர். ஆளுங்கட்சி தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
ஏன்னு சொல்லலாமா? எதனால்?
எல்லா மதத்துக்கும் அனுசரித்து போகிறாங்க. இஸ்லாமியர், குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு ரொம்பவும் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
இவரோட ஒரு ஆட்சிகள் நல்லா சிறப்பாக தான் இருக்குது சார். எந்த ஒரு மதவாதங்கள் இல்லாமல் ஓரளவு ஒற்றுமையாக செயல்படுறாங்க. அதனால் அவங்களுடைய இதை நாங்கள்.
அது வந்து மக்கள் நலன் சார்ந்த அரசாக இருக்குது. சில குறைகள் இருந்தாலும் பெரும்பாலும் மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய நலனில் முழு அக்கறை உள்ள அரசாகவும் இருக்குது. தமிழ்நாட்டை திமுகவை தவிர வேறு எந்த கட்சியினாலும் பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டன்றனால அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு.
ஏன் கேட்டிங்கன்னா, புதுசாக வரவங்க வந்து நம்ம பற்றி தெரியாது நமக்கு. இப்போ விஜய் சாரே வராருன்னா நம்ம அவரை பற்றி சினி ஃபீல்டு தான் நமக்கு தெரியும். ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எதுவும் தெரியாது. திருப்பி இதில் வந்து திருப்பி நம்ம அவரை தான் எதிர்பார்க்குறோம் நம்ம வந்து. ஏன்னா செய்வாருன்னு நமக்கு நம்பிக்கை இருக்குது.
இப்போ டிவிகே விஜய் அவர்களும் வந்து தன்னை முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிச்சிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து சிறுபான்மையினரில் உள்ளவங்க நிறைய பேர் ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. இப்போ அப்படிங்கிற பட்சத்தில் இது யாருக்கு பாதகமாக இருக்கும்? சிறுபான்மையினர் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டுலாம் பிரிங்கிற பட்சத்தில் யாருக்கு இது பாதகமாக இருக்கும்?
திமுக சிறுபான்மையினர் ஓட்டு திரு விஜய் தொடங்குறதுனால அவர் கட்சிக்கு போகணுன்றதெல்லாம் வந்து குறைபாடாக தான் போகும். என்ன காரணம்னா சிறுபான்மை நலன் சார்ந்த ஒரு அரசாக தான் திமுக செயல்பட்டு இருக்குது. அதனால் விஜய் கட்சி வர்றதுனால சிறுபான்மையினர் ஓட்டு பிரிகின்ற எண்ணங்கள்லாம் எங்களுக்கு துளி அளவு கூட கிடையாது. நிச்சயமாக திமுகவுக்கு தான் எல்லாருடைய ஓட்டும் விழுவும்.
இப்போ பிரிஞ்சிச்சுன்னா ஏடிஎம்கே கூட்டணிக்கு அது பலமாக போயிருமா?
பிரியாது, கண்டிப்பாக பிரியறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சிறுபான்மையினர் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் எந்த குழப்பமும் அடைய வேண்டிய ஒரு நடிகர் கட்சி தொடங்குறதுனால பின் சொல்லக்கூடிய சமுதாயம் இது கிடையாது. சிந்திச்சு வாக்களிக்கக்கூடிய சமுதாயம் நல்ல சீர்தூக்கி பார்த்துட்டு சரியான முறையில் வாக்களிப்பாங்க. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இடமில்லை.
அந்த அளவில் பெருசாக அளவில் இப்போ தான் இப்போ ஃபீல்டில் இறங்கியிருக்காரு அவர் தளபதி. இன்ஷால்லா அவருடைய எண்ணங்கள் பின்னால் நடக்கிற போது தான் அவங்களுக்கு என்னன்னு தெரியுமே ஒழிய, இப்போது எடுத்த உடனே அவருக்கு எந்த அளவில் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய ஓட்டு பிரிப்பார், நிச்சயமாக ஓட்டை பிரிப்பார். பட் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து என்னங்கிறது அப்புறமேல நாளடைவில் போக போக தான் தெரியும். ஒரு முதல் எலெக்ஷனில் அவர் கலந்துக்கிறாரு. இதுக்கு முதல்ல அவர் நடந்துக்கல. இதுக்கு முதல்ல 2-3 எலெக்ஷனில் நடந்துக்கிட்டு அவருடைய கருத்தை இறங்கியிருந்தாருன்னா அவருடைய ஸ்ட்ரென்த்து என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போது அவரை பற்றி கரெக்டாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம்.
அது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக டிஎம்கே கூட்டணிக்கு இருக்குமா?
ஏன்னா நிச்சயமாக இது உங்களுக்கு 40-45% எப்போவுமே திமுகவுக்கு இருக்குங்க. எப்போவுமே இப்போ அவங்களுக்கு இருக்கிறதுனால எப்போவுமே நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்குது. ரெண்டாவது அதிமுகவில் இல்லை இருக்கிறதுக்கு ஃபோக்கஸாக இல்லாத ஒரு சிறப்பான முகமாக தெரியறதுக்கு ஒன்று அதிமுகவில் இல்லை. சீமான் இருக்காருங்களே, அவர் எந்த இதுலேயுமே கலந்துக்க மாட்டேங்கிறாரு. அதனால் யார் பக்கமாவது ஒருத்தர் ஒட்டி வந்தாருன்னா அவருக்கு ஒரு 2-3 சீட்டு கிடைக்கும். என்ன காரணத்துக்காக வேண்டி தனியாக நிற்கிறாருன்னு தெரியல. ஓட்டை பிரிக்கிற எண்ணத்துலையா இல்லை திமுக வரக்கூடாதுங்கிற எண்ணத்துலையா ஒன்றுமே நம்ம ஜட்ஜ் பண்ண முடியல.
அவர் திமுக வரக்கூடாதுன்னு நினச்சா எடப்பாடி கூட்டணியில் தானே சேரணும். ஆனால் எடப்பாடி கூட்டணிக்கும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாமல் ஸ்டாலினும் சீமானும் ஒரு சந்திப்பு இப்போ பண்ணியிருக்காங்க. அது கூட்டணி பற்றியாக தான் இருக்குமா?
நிச்சயமாக சீமான் அவ்வளோ சீக்கிரத்தில் போய் ஸ்டாலின் இவர் கூட எடப்பாடியார் கூட மெர்ஜ் ஆகிறதுக்கு எனக்கு என்னுடைய கவனத்துக்கு வரல. எனக்கு தெரிஞ்ச அரசியல் ஞானத்தில் அவர் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் தனியாக தான் நிற்பார், தனியாக தான் பேசுவார், தனியாக தான் செய்வார். நல்ல ஒரு எதிர்ப்பாக பேசக்கூடியவர் தான் இருந்தாலும் அவருடைய நடவடிக்கையெல்லாம் அவ்வளோ ஏற்புடையதாக இல்லை.
விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய இது எல்லாம் நல்ல மாதிரியே போயிட்டுருக்குறாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன செய்கிறாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலல்ல.
இப்போ தானே ஃபுல்லாக உள்ளே வந்திருக்காரு. ஏர்லி போகட்டும் பார்த்துக்கலாம் நான்ட்டு. அவர் சைடோட இன்னும் வெளியில் உங்களுக்கு இன்னும் பப்ளிசிட்டி ஆகும்ல. அதுக்கு பிறகு நம்ம வந்து மக்களாட்சி தானே, அதுக்கு பிறகு டிசைட் பண்ணி நம்ம அதெல்லாம் செஞ்சுக்கலாம்.
அவர் இன்னும் முழுமையாக களத்துக்கு வரலன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், களத்துக்கு இன்னும் முழுமையாக வரல அவர். அங்கே மீட்டிங் போட்டேன், இங்கிட்ட மீட்டிங் போட்டேன்ட்டு கூட்டத்தை காட்டி பண்ணுறது எல்லாமே செய்வாங்க. இது வந்து பொதுவாக வந்து எந்த கட்சிக்காரரும் செய்கிறது தான் வந்து. இது வந்து மக்களுக்கே வந்து தெரியும் வந்து. ஆனால் இன்னும் களத்துக்கு ஃபுல்லாக வரணும். இன்னும் அவர் வந்து பேசணும்னு நினைக்கிறேன் நான் வந்து. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
தெளிவாக இவங்க.
தெளிவாக தான் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அதான் திமுக தான் ஓட்டு போடுவாங்கன்னு நமக்கு அவர் ஸ்டாலின் தான் திருப்பி வருவாருன்னு நமக்கு இருக்குது.